நடிகையும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினருமான நமிதா தன் கணவர் வீரேந்திர சௌத்ரியுடன் இன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசனம் செய்ய வந்தார். அப்போது பாதுகாப்பு கருதி சில விவரங்களை ஊழியர்கள் கேட்டனர். இருதரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தரிசனத்தை முடித்துவிட்டு வெளியே வந்த நமிதா மதுரையில் தனியார் ஹோட்டலில் தங்கியிருந்த நிலையில் ஒரு வீடியோ பதிவை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். தன்னை தரிசனம் செய்ய விடாமல் மன உளைச்சலை ஏற்படுத்தி அநாகரிகமாக நடந்து கொண்ட கோயில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் சேகர் பாபுவை கேட்டுக்கொள்வதாக கூறினார். கோயில் ஊழியர்கள் கூறுகையில், முகக்கவசம் அணிந்து வருவோரிடம் பாதுகாப்பு கருதி இதுபோல் கேட்பது நடைமுறைதான், அவர் நடிகை என்பது முன்கூட்டியே தெரியாது என்றனர். கோயிலில் நடந்த சம்பவம் குறித்து நமிதா அவரது கணவர் கூறுகையில், மதுரை இஸ்கான் கோயிலில் தரிசனம் செய்துவிட்டு கோயில் நிர்வாகிகளுடன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றோம். கோயில் ஊழியர்கள், அதிகாரிகள் எங்களை தடுத்து இந்துத்துவா முஸ்லிமா என கேள்வி எழுப்பி, நீங்கள் முஸ்லிம் என தகவல் கிடைத்துள்ளது, எனவே ஹிந்து என்பதற்கான சான்றிதழ் காட்டுங்கள் என்றனர். அப்போது ஆதார் அட்டையை காண்பித்த போதும் அதில் மத அடையாளம் இல்லை என கூறி அவமரியாதையாக பேசினர். 15 நிமிடங்களுக்கு மேல் வாக்குவாதம் செய்து காக்க வைத்தனர். குங்குமத்தை நெற்றியில் வைக்க சொல்லி உள்ளே அனுமதித்தனர். நாடு முழுவதும் பல கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்துள்ளோம். பிறப்பால் நாங்கள் இந்து, உரிய விளக்கம் அளித்தும் ஊழியர்கள் ஏற்கவில்லை. இது தொடர்பாக புகார் அளிக்க விரும்பவில்லை. கோயிலுக்கு வருபவர்களை கண்ணியத்துடன் வரவேற்க வேண்டும். தகுதியான அதிகாரிகள், ஊழியர்களை நியமிக்க வேண்டும். இவ்விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் என்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் நமிதா பேசுகிறேன். இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில் நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறையா கோவிலில் போயிட்டு வந்தேன். ஆனால் யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கானா, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிஃபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிஃபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namita is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யா அண்ட் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும், ஆனால் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ்.